Everyone, I'm Imran. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா, சார்பாகன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா திமுகவுடைய தலைவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். சரி, ஓப்பன் பண்ணாரு நல்ல முறையில் வந்து. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு வந்து வீடெல்லாம் ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குன்னு தான் நினைச்சோம். ஆனால் கட்டடம் திறந்து அவர் வந்து அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையான ஒர்க் வந்து முடியவே இல்லை. இன்னும் வந்து யாருமே வந்து அவங்க வேலைக்கு வந்து பணியாட்களை வந்து நியமிக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நபர்களை போய் கேட்குறோம், கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒர்க் முடியல, இன்னும் ரெண்டிங்கில் தான் இருக்குது. ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கட்டடத்தை எதற்காக வந்து திறக்க திறக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. முழுமையாக ஒரு ஒர்க்கு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திறந்தீங்கன்னா நிறைய நோயாளிகள் பயன்படுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்துட்டு திறந்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கே வரலை. இது நிறைய நபர்களுக்கு தெரியல. அதிமுகவின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் விஷயம் இருக்கா சொல்லிட்டு வந்து தெரியுது. ஏன்னா இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சரால் வந்து கவனிக்கப்படுதா கணி கவனிக்கப்படலையான்னு எனக்குமே ஒன்றுமே புரியல. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் நட நடந்துட்டு இருக்கு. போதை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுடைய ஊதியம் அனைத்து துறையிலும் இருக்கக்கூடிய பயன் பயனாளிகள் கொடுக்கக்கூடிய ஒரு வரி தான். அந்த வரி பணத்தை தான் நீங்கள் வந்து கூலியை அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. கூலி தொழிலாளி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் அவர் வாங்குறாருன்னா அதுக்கு வந்து வரி கட்டுறாங்க. எல்லாவுடைய வரியும் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா குழா வரி, வீட்டு வரி, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி வரி, எல்லா வரியும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி இருக்கீங்க. எல்லாமே எதுவுமே வந்து குறைக்கப்படலை. எல்லா மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிரமத்தை தான் ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நடந்திருக்கு. ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறோம். அதே காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை போயிட்டு அடித்து துன்புறுத்தி அவங்களுக்கு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு நடக்கும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயமா இருக்கு. இந்த மாதிரிலாம் எங்கே நம்மளுக்கு நடந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு பயமா இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு பாதுகாப்புக்காக தான் நாங்கள் போலீஸ்கிட்டயே போறோம். அந்த போலீஸ்கிட்டயே நம்மளை பாதுகாக்கிறது யாருன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது ஒண்ணுமே புரியல. இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதிமுக சார்பாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. இப்போ கூட வேலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திருந்தாங்க. அப்போ கூட வந்து பாருங்க, போலீஸ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. எதற்காகன்னு பாத்தீங்கன்னா அவங்க என்ன தப்பா ஏதாவது சொன்னாங்க? அந்த இடத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, அதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, அதை நடத்த விடலாம் இல்ல.
அதை விட்டுட்டு அவங்கள நீங்கள் அரெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கு- வச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கு அனுப்புறதெல்லாம் என்ன முறைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் அதெல்லாம் இல்லைங்க. மக்களுக்குடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நல்லது நடக்காதா, நல்ல ஒரு ஒரு தலைமை நமக்கு வராதா, நல்லது செய்ய மாட்டாங்களா? எல்லாருமே வந்து மூன்று வேளை உணவு உண்பதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல நம்ம உடைய ஒருத்தவங்களுக்கு வாக்களிக்கிறோம்னா அந்த வாக்கு மூலியமா நமக்கு நல்லது ஏதாவது நடக்குமான்னு சொல்லிட்டு தான். இதுல ஜாதி, மதம், இனம், மொழி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா மனுஷம் என்ற ஒரு விஷயம் என்று பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலும் இருக்கு. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த IS media யாரை சார்ந்ததும் அல்ல. உங்களுடைய ஆதரவை நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி வைங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. Thank you, bye bye. அடுத்த விஷயத்தில் சந்திப்போம். நன்றி.